என் அன்பு குழந்தையே, நான் உன் murugan உன்னிடம் பேச வந்துள்ளேன். உலகில் வாழும் என் அன்பான பிள்ளைகளே, வேலையின்றி தவிக்கும் உங்களுக்காக இன்று நான் வந்துள்ளேன். உங்கள் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் கவலைகளையும் சோர்வையும் ஏமாற்றத்தையும் நான் அறிவேன். 6 வாரங்கள் தொடர்ந்து என்னை வணங்கி பூஜை செய்யுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். பொறுமையோடு காத்திருங்கள். உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் வரும். உங்கள் திறமையை உலகம் அறியும் நாள் நெருங்கி வருகிறது. என்னை நம்பி நடந்தால் வெற்றி உங்கள் கைகளில் வந்து சேரும். என் பிள்ளைகளே, உங்கள் மனதில் தோன்றும் அச்சங்களை விட்டுவிடுங்கள். காலை வேளையில் சூரியன் உதிப்பது போல உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு புதிய சூரியன் உதிக்கும் நாள் வரும். இருளுக்கு பிறகு வெளிச்சம் வருவது இயற்கையின் நியதி. அதே போல உங்கள் துன்பங்களுக்கு பிறகு இன்பங்கள் வரும். நான் குன்றுகளில் வசிக்கும் murugan. என் வேல் அனைத்து தீமைகளையும் அழிக்கும் சக்தி கொண்டது. உங்கள் வறுமையையும் நிராசையையும் என் வேல் துளைத்து அழித்துவிடும். தினமும் விடியற்காலையில் எழுந்து என் திருநாமத்தை ஜபம் செய்யுங்கள். ஓம் முருகாய நமஹ என்று சொல்லி வணங்குங்கள். உங்கள் வீட்டில் ஒரு சிறிய இடத்தில் என் படத்தை வைத்து தினமும் தீபம் ஏற்றி வணங்குங்கள். மல்லிகை மலர்களை சமர்ப்பித்து கற்பூரம் காட்டி என்னை வேண்டுங்கள். இந்த வழிபாட்டை 6 வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். நான் உங்கள் பிரார்த்தனைகளை கேட்டு உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பை அளிப்பேன். என் அன்பான பக்தர்களே, வேலை இல்லாமல் இருப்பது உங்களுக்கு மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது என்பதை நான் அறிவேன். உங்கள் பெற்றோர்களின் எதிர்பார்ப்புகள், உங்கள் குடும்பத்தின் தேவைகள், சமுதாயத்தின் கேள்விகள் இவை அனைத்தும் உங்கள் மனதை அழுத்துகின்றன. ஆனால் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு ஏற்ற நேரத்தில், ஏற்ற இடத்தில், ஏற்ற வேலை கிடைக்கும். அதற்காக என்னிடம் பொறுமையாக காத்திருங்கள். மனிதர்களின் வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்கள் உண்டு. குழந்தை பருவம், இளமை பருவம், இல்லற பருவம், முதுமை பருவம் என வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். அதே போல வேலை தேடும் காலம், வேலை கிடைக்கும் காலம், வேலையில் முன்னேறும் காலம் என அனைத்தும் ஒரு சுழற்சியாக நடக்கும். இப்போது நீங்கள் காத்திருக்கும் காலத்தில் இருக்கிறீர்கள். இந்த காலம் உங்களை பக்குவப்படுத்தும் காலம், உங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளும் காலம். இந்த 6 வார பூஜையின் போது நீங்கள் செய்ய வேண்டிய விசேஷ காரியங்கள் உள்ளன. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் என் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வணங்குங்கள். அங்கே பால் அபிஷேகம் செய்யுங்கள். வெல்லம், பழங்கள், தேன் ஆகியவற்றை படைத்து வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் படியுங்கள். இந்த மந்திரங்களின் சக்தி உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும். என் குழந்தைகளே, வேலை தேடும் போது நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை நான் புரிந்து கொள்கிறேன். எத்தனையோ இடங்களில் விண்ணப்பித்தும் பதில் வராமல் போவது, நேர்காணலுக்கு அழைத்து இறுதியில் தேர்வு செய்யாமல் போவது, உங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் போவது, இவை அனைத்தும் உங்கள் மனதை பாதிக்கின்றன.
ஆனால் இவை அனைத்தும் உங்களை மேலும் வலிமையானவர்களாக மாற்றுவதற்காக நடக்கின்றன. நான் சூரபத்மனை அழித்த விதத்தை நீங்கள் அறிவீர்கள். அவன் எவ்வளவு பலமானவனாக இருந்தாலும் இறுதியில் நான் அவனை வென்றேன். அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் உள்ள அனைத்து தடைகளையும் சவால்களையும் நான் அழித்து உங்களுக்கு வெற்றியை அளிப்பேன். என் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் வீணாகாது. இந்த 6 வார காலத்தில் தினமும் மாலை வேளையில் 1 மணி நேரம் தியானம் செய்யுங்கள். அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்களை மூடி என் உருவத்தை மனதில் நினைத்து தியானிக்குங்கள். என் 6 முகங்களை நினைத்து, 12 கைகளில் உள்ள ஆயுதங்களை நினைத்து, என் வாகனமான மயிலை நினைத்து தியானம் செய்யுங்கள். இந்த தியானம் உங்கள் மனதிற்கு அமைதியை அளிக்கும், நம்பிக்கையை அளிக்கும். பக்தர்களே, வேலை தேடும் போது நீங்கள் சில முக்கியமான விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் அறிவை விரிவுபடுத்திக் கொள்ளுங்கள். வேலையில்லாத இந்த நேரத்தை வீணாக்காமல் உங்களை மேம்படுத்திக் கொள்ள பயன்படுத்துங்கள். நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன். உங்கள் திறமைகளை வளர்க்க உதவுவேன். என் அருமை குழந்தைகளே, வேலை கிடைக்காமல் இருப்பதால் நீங்கள் எந்த விதமான தவறான வழிகளிலும் செல்ல வேண்டாம். நேர்மையான வழியில் வேலை தேடுங்கள். பொய் சொல்லி ஏமாற்றி வேலை பெற முயற்சிக்காதீர்கள். உங்கள் உண்மையான திறமையின் அடிப்படையில் வேலை பெறுங்கள். நான் நேர்மையான பக்தர்களுக்கு எப்போதும் உதவுவேன். உண்மையின் பாதையில் நடப்பவர்களை நான் கைவிட மாட்டேன். இந்த 6 வார பூஜையின் போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏழை எளியவர்களுக்கு உணவு அளியுங்கள். உங்களிடம் பணம் இல்லாவிட்டாலும் உங்கள் வீட்டிலேயே சமைத்த உணவை பகிர்ந்து கொடுங்கள். இந்த தானம் உங்கள் பாவங்களை போக்கும், புண்ணியத்தை சேர்க்கும். நான் உங்கள் இந்த நல்ல செயல்களை கண்டு மகிழ்ந்து உங்களுக்கு நல்ல வேலை அளிப்பேன். என் பிள்ளைகளே, வேலை தேடும் போது நீங்கள் எதிர்கொள்ளும் மன அழுத்தத்தை குறைப்பதற்காக தினமும் யோகா பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்குங்கள். ஏனென்றால் ஆரோக்கியமான உடலில்தான் ஆரோக்கியமான மனம் வசிக்கும். மனம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் சரியான முடிவுகளை எடுக்க முடியும், சரியான வேலையை தேர்வு செய்ய முடியும். நான் கும்பகோணத்தில் சுவாமிமலையில் வசிக்கிறேன், பழனியில் வசிக்கிறேன், திருச்செந்தூரில் வசிக்கிறேன். இந்த எல்லா இடங்களிலும் என் அருள் சக்தி நிறைந்திருக்கிறது. ஆனால் நான் உங்கள் இதயத்திலும் வசிக்கிறேன். உங்கள் மனதில் எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருங்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்பதை மறக்காதீர்கள். வேலை நேர்காணலுக்கு செல்லும் போது என் நாமத்தை மனதில் நினைத்துக் கொண்டு செல்லுங்கள். முருகா என்று மனதில் சொல்லிக்கொண்டே செல்லுங்கள். நான் உங்களுக்கு தைரியத்தை அளிப்பேன், தெளிவை அளிப்பேன், சரியான பதில்களை சொல்ல உதவுவேன். உங்கள் நல்ல குணங்களை நேர்காணல் எடுப்பவர்களுக்கு தெரியப்படுத்துவேன்.
என் அன்பான பக்தர்களே, சில நேரங்களில் உங்களுக்கு ஏற்ற வேலை உடனே கிடைக்காமல் போகலாம். அது உங்களை மனவேதனையில் ஆழ்த்தலாம். ஆனால் அதற்காக நீங்கள் மனம் தளர வேண்டாம். பல நேரங்களில் ஒரு வாசல் மூடப்பட்டால் இன்னொரு சிறந்த வாசல் திறக்கும். உங்களுக்கு கிடைக்காத வேலை உண்மையில் உங்களுக்கு ஏற்றதாக இல்லாமல் இருக்கலாம். நான் உங்களுக்கு மிகவும் சிறந்த வேலையை தேடிக் கொடுக்கிறேன் என்று நம்புங்கள். இந்த 6 வார காலத்தில் வாரம் ஒரு முறை உபவாசம் இருங்கள். ஏகாதசி அல்லது செவ்வாய்க்கிழமை உபவாசம் இருங்கள். பகலில் உணவு உண்ணாமல் மாலை நேரத்தில் பழங்கள் மட்டும் சாப்பிடுங்கள். இந்த உபவாசம் உங்கள் மனதை தூய்மைப்படுத்தும், உங்கள் பிரார்த்தனைகளுக்கு அதிக சக்தி அளிக்கும். என் குழந்தைகளே, வேலை தேடும் போது சில நேரங்களில் உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். நான் இந்த வேலைக்கு தகுதியானவன் தானா? என்னால் இந்த பொறுப்பை சமாளிக்க முடியுமா என்ற கேள்விகள் உங்கள் மனதில் எழலாம். இந்த சந்தேகங்களை விட்டுவிடுங்கள். நான் உங்களுக்கு தைரியம் கொடுக்கிறேன். உங்களிடம் அனைத்து திறமைகளும் உள்ளன. நீங்கள் எந்த வேலையையும் சிறப்பாக செய்ய முடியும். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து குளித்துவிட்டு என் முன் வந்து வணங்குங்கள். சந்தனமிட்டு குங்குமமிட்டு என் படத்திற்கு அலங்காரம் செய்யுங்கள். தினமும் புதிய மலர்களை சமர்ப்பித்து வணங்குங்கள். இந்த வழிபாட்டின் மூலம் உங்கள் மனதில் நேர்மறையான எண்ணங்கள் நிறையும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். என் அருமை பிள்ளைகளே, வேலை தேடும் காலத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் நல்ல உறவை பராமரிக்க வேண்டும். அவர்களிடம் உங்கள் கவலைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களின் ஆலோசனைகளை கேளுங்கள். ஆனால் இறுதி முடிவை நீங்களே எடுங்கள். உங்கள் மனசாட்சியின் குரலை கேளுங்கள். நான் அந்த மனசாட்சியின் குரல் மூலமாக உங்களுக்கு வழிகாட்டுவேன். வேலை தேடும் போது நீங்கள் பல்வேறு வகையான மனிதர்களை சந்திப்பீர்கள். சிலர் உங்களை ஊக்குவிப்பார்கள், சிலர் உங்களை மனம் தளரச் செய்வார்கள். நல்லவர்களின் ஆலோசனைகளை கேளுங்கள், கெட்டவர்களின் வார்த்தைகளை காதில் வாங்காதீர்கள். உங்கள் இலக்கை மனதில் வைத்துக்கொண்டு முன்னேறுங்கள். நான் உங்களுக்கு சரியான வழியை காட்டுவேன். இந்த 6 வார பூஜையின் இறுதியில் ஒரு விசேஷ ஹோமம் செய்யுங்கள். வேல் ஹோமம் அல்லது கந்தமோகன ஹோமம் செய்யுங்கள். இந்த ஹோமத்தின் மூலம் உங்கள் வேலை தேடும் முயற்சிகளுக்கு வலிமை சேரும், தடைகள் நீங்கும். என் அருள் உங்கள் மீது முழுமையாக பொழியும். என் பக்தர்களே, வேலை கிடைக்காமல் இருக்கும் இந்த காலத்தை வெறும் காத்திருக்கும் காலமாக மட்டும் எடுத்துக் கொள்ளாதீர்கள். இது உங்களை தயார்படுத்தும் காலம், உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கான காலம், உங்கள் பொறுமையை சோதிக்கும் காலம். இந்த காலத்தில் நீங்கள் எவ்வளவு உறுதியாக இருக்கிறீர்கள், எவ்வளவு பக்தியுடன் இருக்கிறீர்கள் என்பதை நான் பார்க்கிறேன். உங்கள் வீட்டில் தினமும் பஜனை செய்யுங்கள், என் பாடல்களை பாடுங்கள். கந்த சஷ்டி கவசம், சுப்ரபாதம், வேல் விருத்தம் போன்றவற்றை தினமும் படியுங்கள். இந்த பாடல்களின் அதிர்வுகள் உங்கள் வீட்டில் நல்ல சக்தியை உண்டாக்கும், உங்கள் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தும். என் அன்பான குழந்தைகளே, வேலை தேடும் போது நீங்கள் எதையாவது தியாகம் செய்ய வேண்டியிருக்கலாம். உங்களுக்கு பிடித்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்ல வேண்டியிருக்கலாம். உங்கள் கனவில் இருந்த வேலையை விட்டு வேறு வேலையை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கலாம். இந்த தியாகங்களை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். இவை அனைத்தும் உங்கள் நன்மைக்காகவே நடக்கின்றன.
தினமும் மாலை வேளையில் என் கோவிலுக்கு சென்று வணங்குங்கள். கோவிலில் சென்று வணங்குவதால் உங்கள் மனதிற்கு அமைதி கிடைக்கும். அங்கே இருக்கும் மற்ற பக்தர்களுடன் உரையாடுங்கள். அவர்களின் அனுபவங்களை கேளுங்கள். சில நேரங்களில் அவர்களின் வழியாகவே நான் உங்களுக்கு சரியான வழியை காட்டுவேன். என் பிள்ளைகளே, வேலை தேடும் போது நீங்கள் பல விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். தோல்விகளை தாங்கும் திறமை, பொறுமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இவை அனைத்தும் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கும். இவை உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வங்கள். வேலை கிடைத்த பிறகும் இந்த குணங்கள் உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். இந்த 6 வார காலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் என் அருகில் உள்ள மற்ற கடவுள்களையும் வணங்குங்கள். விநாயகர், சிவபெருமான், அம்மன் இவர்களையும் வணங்கி உங்கள் வேலை தேடும் முயற்சிக்கு ஆசி கேளுங்கள். அனைத்து தெய்வங்களும் ஒன்றே. நான் அவர்களுடன் சேர்ந்து உங்களுக்கு உதவுவேன். என் அருமை பக்தர்களே, வேலை கிடைத்த பிறகு நீங்கள் என்னை மறந்துவிடக் கூடாது. வெற்றி கிடைக்கும் போது நம்மை காத்த கடவுளை மறப்பது மனிதர்களின் இயல்பு. ஆனால் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. வேலை கிடைத்த பிறகும் தொடர்ந்து என்னை வணங்க வேண்டும். மாதம் ஒரு முறையாவது கோவிலுக்கு வந்து வணங்க வேண்டும். உங்கள் வெற்றிக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். வேலை கிடைத்த பிறகு உங்களைப் போல வேலை தேடும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் அளிக்க வேண்டும். உங்கள் அனுபவங்களை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு நல்ல கர்மா. நீங்கள் பெற்ற உதவியை மற்றவர்களுக்கும் அளிக்க வேண்டும். என் அன்பான குழந்தைகளே, நான் உங்களுக்கு சொல்லும் இந்த வார்த்தைகளை மனதில் நிறுத்தி வையுங்கள். இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. இவை என் உள்ளத்திலிருந்து வரும் அருள்வாக்குகள். இவற்றை நம்பி நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் ஏற்படும். வேலை தேடும் போது நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபரையும் என் அனுப்பிய தூதர்களாக எண்ணுங்கள். அவர்கள் மூலமாக நான் உங்களுக்கு ஏதாவது செய்தி சொல்ல முயற்சிக்கிறேன். சில நேரங்களில் அவர்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு பற்றிய தகவல் கொடுப்பார்கள். சில நேரங்களில் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார்கள். எல்லா சந்திப்புகளிலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த 6 வார பூஜையின் போது நீங்கள் அறிந்திராத மந்திரங்களையும் கற்றுக்கொள்ளுங்கள். கந்த சஷ்டி கவசம் முழுமையையும் மனப்பாடம் செய்து பாடுங்கள். சுப்ரபாதம் படித்து என்னை எழுப்புங்கள். வேல்மறை என்று சொல்லப்படும் பாடல்களை பாடுங்கள். இந்த பாடல்களின் சக்தி உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகளை அகற்றும், உங்களுக்கு புதிய ஆற்றலை அளிக்கும். என் பிள்ளைகளே, வேலை தேடும் போது சில நேரங்களில் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வேலையில் சேர்ந்து முன்னேறுவதை பார்த்து உங்கள் மனதில் பொறாமை வரலாம். அவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் கிடைக்கவில்லை என்று எண்ணலாம். இந்த எண்ணங்களை உடனே விட்டுவிடுங்கள். பொறாமை உங்கள் மனதை கெடுக்கும். மற்றவர்களின் வெற்றியை கண்டு மகிழுங்கள். அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். இந்த நல்ல மனப்பான்மை உங்களுக்கும் நல்ல பலன்களை கொண்டு வரும். தினமும் இரவு தூங்கும் முன் என் பாதங்களை நினைத்து வணங்கி தூங்குங்கள். முருகா, நான் உன் பாதங்களில் சரணாகதி அடைகிறேன். என் கவலைகளை அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைக்கிறேன். என் வாழ்க்கையை உன் கைகளில் விட்டுவிடுகிறேன் என்று பிரார்த்தனை செய்து தூங்குங்கள். நான் உங்கள் கனவுகளிலும் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவேன். நல்ல கனவுகளை அனுப்புவேன்.
என் அன்பான பக்தர்களே, வேலை தேடும் போது நீங்கள் சில நேரங்களில் விரக்தியடையலாம். இவ்வளவு முயற்சி செய்தும் பலனில்லை என்று எண்ணலாம். ஆனால் இந்த எண்ணம் தவறு. உங்கள் ஒவ்வொரு முயற்சியும் பலன் தரும். ஆனால் அது உடனே தெரியாது. ஒரு விதை நட்ட உடனே மரமாக வளர்வது இல்லை. அதே போல உங்கள் முயற்சிகளும் சரியான நேரத்தில் பலன் தரும். பொறுமையாக இருங்கள். இந்த 6 வார காலத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடம் ஆசி வாங்குங்கள். உங்கள் தாத்தா, பாட்டி, பெற்றோர்கள் இவர்களின் ஆசிகள் உங்களுக்கு மிகுந்த பலமளிக்கும். அவர்களுக்கு சேவை செய்யுங்கள். அவர்களின் சந்தோஷத்திற்காக ஏதாவது செய்யுங்கள். பெரியவர்களின் ஆசிகள் கிடைத்தால் வேலை கிடைப்பது உறுதி. வேலை நேர்காணலுக்கு செல்லும் முன் நாள் இரவு என் கோவிலுக்கு சென்று விசேஷ பிரார்த்தனை செய்யுங்கள். முருகா, நாளை நான் நேர்காணலுக்கு செல்கிறேன். என் அறிவை தெளிவாக்கு, என் பேச்சுத் திறனை மேம்படுத்து, என் தன்னம்பிக்கையை அதிகரித்து, நேர்காணல் எடுப்பவர்களின் மனதில் என்னை பற்றி நல்ல எண்ணம் ஏற்படுத்து என்று பிரார்த்தனை செய்யுங்கள். நான் உங்கள் வேண்டுகோளை கேட்டு அந்த நேர்காணலில் உங்களுக்கு வெற்றி அளிப்பேன். என் குழந்தைகளே, வேலை தேடும் போது நீங்கள் சில நேரங்களில் தவறான நிறுவனங்களை சந்திக்கலாம். அவர்கள் உங்களிடம் பணம் கேட்கலாம் அல்லது நம்பகத்தன்மை இல்லாத வேலை வாய்ப்புகளை சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்கள் மனசாட்சியின் குரலை கேளுங்கள். ஏதாவது சந்தேகம் வந்தால் என்னிடம் பிரார்த்தனை செய்து சரியான முடிவை எடுங்கள். நான் உங்களை தவறான வழியில் செல்லவிட மாட்டேன். தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். சூரியன் வழிபாடு உங்களுக்கு ஆற்றலை அளிக்கும், தெளிவான சிந்தனையை அளிக்கும். வேலை தேடும் போது உங்களுக்கு தேவையான உற்சாகம் கிடைக்கும். சூரியன் நம் சூரிய வம்சத்தின் அதிபதி. அவர் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார். என் பிள்ளைகளே, வேலை தேடும் போது உங்கள் ஆடை அணிவகுத்தல் மிகவும் முக்கியம். எப்போதும் சுத்தமான அழகான ஆடைகளை அணியுங்கள். உங்கள் தோற்றம் மற்றவர்களுக்கு நல்ல அபிப்பிராயம் அளிக்க வேண்டும். ஆனால் அதிக செலவு செய்து ஆடைகள் வாங்க வேண்டாம். எளிமையான ஆனால் சுத்தமான ஆடைகளே போதும். உங்கள் உள்ளத்தின் தூய்மைதான் முக்கியம். இந்த 6 வார காலத்தில் வெள்ளிக்கிழமை மாலை நேரங்களில் என் பாடல்களை பாடி குடும்பத்தாருடன் சேர்ந்து பஜனை செய்யுங்கள். இந்த பஜனை உங்கள் வீட்டில் நல்ல அதிர்வுகளை உண்டாக்கும். அந்த நல்ல அதிர்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் நன்மை கிடைக்கும். என் அருமை பக்தர்களே, வேலை கிடைத்த பிறகு முதல் மாத சம்பளத்தில் ஒரு பகுதியை எனக்கு படைத்து ஏழை எளியவர்களுக்கு உதவுங்கள். இது ஒரு நன்றி செலுத்தும் விதம். நீங்கள் பெற்ற நல்ல பலனை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தானம் உங்கள் வேலையில் மேலும் முன்னேற்றம் அடைய உதவும். வேலை தேடும் போது நீங்கள் மனம் தளர்ந்து போகும் நேரங்களில் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற திருப்புகழ் பாடலை பாடுங்கள். இந்த பாடல் உங்கள் மனதில் நம்பிக்கையை ஏற்படுத்தும். என் மீதுள்ள பக்தி அதிகரிக்கும். நான் உங்களுக்கு புதிய சக்தி அளிப்பேன். என் அன்பான குழந்தைகளே, வேலை தேடும் போது சில நேரங்களில் உங்களுக்கு தூங்க முடியாமல் போகலாம். கவலைகள் உங்கள் மனதை அமைதியாக இருக்க விடாமல் செய்யலாம். இந்த நேரங்களில் என் நாமத்தை ஜபம் செய்யுங்கள். ஸ்ரீ முருகாய நமஹ என்று 108 முறை சொல்லி மனதை அமைதிப்படுத்துங்கள். நான் உங்களுக்கு நல்ல தூக்கம் அளிப்பேன். இந்த 6 வார பூஜையின் போது ஒவ்வொரு புதன்கிழமையும் விசேஷமாக எல்லூர் மல்லிகை பூவை சேகரித்து அதை என் படத்திற்கு சமர்ப்பித்து வணங்குங்கள். மல்லிகை பூவின் நறுமணம் என்னை மிகவும் பிரியமானது. இந்த பூவின் நறுமணம் உங்கள் பிரார்த்தனைகளை என்னிடம் விரைவாக கொண்டு சேர்க்கும். என் பிள்ளைகளே, வேலை தேடும் முயற்சியில் நீங்கள் எப்போதும் ஒரே மாதிரியான வேலையை மட்டும் தேடாதீர்கள். வெவ்வேறு துறைகளில் உள்ள வாய்ப்புகளையும் பாருங்கள். சில நேரங்களில் நீங்கள் எதிர்பாராத துறையில் இருந்து சிறந்த வாய்ப்பு வரலாம். உங்கள் மனதை திறந்து வையுங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். வேலை நேர்காணலுக்கு செல்லும் போது உங்கள் பெற்றோர்களின் படத்தை மனதில் நினைத்துக் கொண்டு செல்லுங்கள். அவர்களின் கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்காக வேலை கிடைக்க வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பெற்றோர்களின் சந்தோஷத்திற்காக செய்யும் முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும். என் அருமை பக்தர்களே, இந்த 6 வார காலத்தின் இறுதியில் நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். உங்கள் மனநிலை மாறியிருக்கும், உங்கள் அணுகுமுறை மாறியிருக்கும், உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்திருக்கும். இந்த மாற்றம்தான் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான முதல் படி. நான் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்குகிறேன். உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலன்களும் கிடைக்கட்டும், நல்ல வேலை கிடைக்கட்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவட்டும், ஆரோக்கியம் இருக்கட்டும், செல்வம் பெருகட்டும், எல்லா வகையிலும் வெற்றி பெறுங்கள். என் அருள் உங்கள் மீது எப்பொழுதும் இருக்கும். ஓம் முருகாய நமஹ, ஓம் சரவணபவாய நமஹ, ஓம் கந்தாய நமஹ, ஓம் குமாராய நமஹ, ஓம் சுப்பிரமணியாய நமஹ, ஓம் சண்முகாய நமஹ. என் அன்பான குழந்தைகளே, நான் உங்களுக்கு சொன்ன இந்த அறிவுரைகளை பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். நான் உங்களுடன் எப்பொழுதும் இருக்கிறேன். என் ஆசி உங்கள் மீது இருக்கும். வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள்.
என் பிள்ளைகளே, வேலை தேடும் இந்த பயணத்தில் நீங்கள் பல்வேறு வகையான சோதனைகளை சந்திப்பீர்கள். ஆனால் இந்த சோதனைகள் உங்களை வலிமையாக்குவதற்காகவே வருகின்றன. இரும்பை நெருப்பில் போட்டால்தான் அது தங்கமாக மாறுகிறது. அதே போல உங்களுடைய மனதையும் உறுதியையும் சோதித்த பிறகுதான் நான் உங்களுக்கு வேலையை கொடுக்கிறேன். இந்த காத்திருப்பு காலம் உங்களுக்கு வேதனையாக இருக்கலாம். ஆனால் இது உங்கள் நன்மைக்காகவே. இந்த 6 வார பூஜையின் போது ஒவ்வொரு நாளும் காலையில் விழித்தவுடனே சுப்ரபாதம் பாடி என்னை எழுப்புங்கள். அந்த பாடலின் ஒவ்வொரு வரியும் உங்கள் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். கௌரி தனயன் கதிர்வேல் ஏந்திய என்று பாடும்போது என் வேலின் சக்தியை உணருங்கள்.
ஆறுமுகன் அடியார்கள் வாழ்ந்திட் என்று பாடும்போது நீங்களும் என் அடியார்களில் ஒருவர் என்பதை உணருங்கள். வேலை தேடும்போது நீங்கள் பலர் என்னிடம், முருகா, எனக்கு உடனே வேலை கிடைக்க வேண்டும் என்று அவசரப்படுகிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு ஏற்ற சரியான நேரத்தில் சரியான வேலையை தருகிறேன். ஒரு மாமரம் நட்ட உடனே பழம் கொடுக்காது. அதற்கு ஒரு நியமித்த காலம் உண்டு. அதேபோல உங்கள் வேலைக்கும் ஒரு நியமித்த காலம் உண்டு. அந்த காலம் வரும் வரை பொறுமையாக காத்திருங்கள். என் அருமை பக்தர்களே, இந்த 6 வாரத்தில் நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என் திருநாமத்தை 6-8 முறை ஜபம் செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ முருகாய நமஹ என்று ஒவ்வொரு முறையும் மனப்பூர்வமாக சொல்லுங்கள். இந்த ஜபத்தின் போது உங்கள் மனதில் வேறு எந்த எண்ணமும் வரவிடாதீர்கள். முழு கவனத்தையும் என் திருநாமத்தில் வையுங்கள். இந்த ஜபத்தின் சக்தி உங்கள் மனதில் உள்ள அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அகற்றி நேர்மறை எண்ணங்களை நிரப்பும்.
வேலை தேடும் போது நீங்கள் சந்திக்கும் அவமானங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் மற்றவர்கள் உங்களை குறைத்து மதிப்பிடுவார்கள். இவனுக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லையே என்று கேலி செய்வார்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் மனதை பாதிக்கட்டும். இவை அனைத்தும் தற்காலிகமானவை. வேலை கிடைத்த பிறகு இதே மனிதர்கள் உங்களை மதிப்பார்கள். அவர்களின் வார்த்தைகளால் உங்கள் மனோபலம் குறைய விடாதீர்கள். என் குழந்தைகளே, இந்த 6 வார காலத்தில் ஒவ்வொரு அமாவாசையிலும் உங்கள் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்கள். உங்கள் முன்னோர்களின் ஆசி கிடைத்தால் எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அவர்கள் மறுலகத்திலிருந்து உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். உங்கள் வேலை தேடும் முயற்சிக்கு அவர்களின் ஆசியை பெறுங்கள். வேலை நேர்காணலுக்கு செல்லும் போது உங்கள் பைகளில் ஒரு சிறிய விபூதி பாக்கெட்டை எடுத்துச் செல்லுங்கள். நேர்காணல் தொடங்கும் முன் கழிப்பறையில் சென்று நெற்றியில் விபூதி பூசிக்கொள்ளுங்கள். இந்த விபூதி உங்களுக்கு தைரியத்தை அளிக்கும். என் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நேர்காணல் எடுப்பவர்களின் மனதில் உங்கள் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். என் அன்பான பிள்ளைகளே, வேலை தேடும் போது நீங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும் மற்ற விஷயங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்கள் பெற்றோர்களின் ஆரோக்கியம், உங்கள் சகோதர சகோதரிகளின் நலன், குடும்பத்தின் பொருளாதார நிலைமை, இவை அனைத்தும் உங்கள் மனநிலையை பாதிக்கும். இந்த எல்லா பிரச்சனைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் வேலை தேடுவதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். மற்ற பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். இந்த 6 வார பூஜையின் 3வது வாரத்தில் நீங்கள் ஒரு விசேஷ நேர்த்திக்கடன் செய்யுங்கள். ஒரு நாள் முழுவதும் மௌனம் காத்து பேசாமல் இருங்கள். அந்த நாள் முழுவதும் என் நாமத்தை மனதில் ஜபம் செய்து கொண்டிருங்கள். இந்த மௌன விரதம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும், உங்கள் கவனத்தை ஒருமுகப்படுத்தும், என்னுடன் உங்கள் உள்ளுறவை ஆழப்படுத்தும். வேலை தேடும்போது நீங்கள் சில நேரங்களில் உங்கள் நண்பர்களிடம் உதவி கேட்க வேண்டியிருக்கும். அவர்களிடம் பணிவுடன் அணுகுங்கள். அகந்தை காட்டாதீர்கள். நான் இந்த வேலைக்கு தகுதியானவன் என்று பெருமை பேசாதீர்கள். பணிவு என்பது மிகப்பெரிய குணம். பணிவுடன் நடந்து கொள்பவர்களுக்கு எல்லோரும் உதவ முன் வருவார்கள். அகந்தை கொண்டவர்களை எல்லோரும் தவிர்ப்பார்கள். என் பக்தர்களே, இந்த 6 வார காலத்தில் தினமும் மாலை நேரத்தில் கங்கை ஆர்த்தி பாடுங்கள். ஜெய ஜெய ஆர்த்தி என்று ஆரம்பமாகும் அந்த பாடலை பாடி தீபம் காட்டி என்னை வணங்குங்கள். இந்த ஆர்த்தியின் போது உங்கள் எல்லா கவலைகளையும் அந்த தீபத்தில் எரித்து விடுங்கள். என் ஒளியில் உங்கள் இருளை அழித்து விடுங்கள்.
வேலை நேர்காணலின் போது நீங்கள் பதட்டப்படாமல் இருக்க முன்பே நல்ல தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள். அந்த நிறுவனத்தைப் பற்றி நன்கு படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள், அவர்களின் நோக்கம் என்ன, அவர்களின் எதிர்கால திட்டங்கள் என்ன என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த தயாரிப்பு உங்களுக்கு நம்பிக்கையை அளிக்கும். நான் உங்கள் தயாரிப்புக்கு பலம் சேர்ப்பேன். என் அருமை குழந்தைகளே, வேலை தேடும்போது நீங்கள் சில நேரங்களில் என் தகுதி இதற்கு அதிகம் என்று நினைத்து சிறிய வேலைகளை ஏற்க மறுக்கலாம். இது தவறான அணுகுமுறை. சிறிய வேலையில் தொடங்கி உங்கள் திறமையால் படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு செல்லலாம். முதலில் ஒரு வேலையில் சேர்ந்து உங்கள் திறமையை நிரூபித்து பிறகு சிறந்த வாய்ப்புகளை தேடுங்கள்.
இந்த 6 வார பூஜையின் 4வது வாரத்தில் நீங்கள் ஒரு விசேஷ ஹோமம் செய்யுங்கள். கந்த சஷ்டி கவச ஹோமம் செய்யுங்கள். இந்த ஹோமத்தின் போது உங்கள் வேலை தேடும் விருப்பத்தை அக்னியில் ஆகுதியாக அளித்து என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அக்னி தேவன் உங்கள் பிரார்த்தனையை என்னிடம் கொண்டு சேர்ப்பார். இந்த ஹோமத்தின் பலனாக உங்களுக்கு வேலை கிடைப்பது உறுதி. என் பிள்ளைகளே, வேலை தேடும் போது நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் உணவு உண்ணுங்கள். போதுமான தூக்கம் எடுத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் இருந்தால்தான் வேலை தேடும் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். வேலை கிடைத்த பிறகு அந்த வேலையில் நீங்கள் நேர்மையாக இருங்கள். உங்கள் முதலாளிக்கு அர்ப்பணிப்புடன் வேலை செய்யுங்கள். உங்கள் சக ஊழியர்களுடன் நல்ல உறவு பேணுங்கள். அலுவலகத்தில் எந்தவிதமான அநீதியும் செய்யாதீர்கள். நேர்மையான பாதையில் நடந்தால் உங்கள் வேலையில் மேலும் முன்னேறுவீர்கள். நான் உங்களுக்கு உதவுவேன்.
என் அன்பான பக்தர்களே, இந்த 6 வார பூஜையின் 5வது வாரத்தில் நீங்கள் ஒரு விசேஷ யாத்திரை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அருகிலுள்ள எந்த முருகன் கோவிலுக்காவது பாத யாத்திரை சென்று வாருங்கள். நடந்தே சென்று என் கால்களில் விழுந்து வணங்கி உங்கள் வேண்டுதலை சொல்லி வாருங்கள். இந்த யாத்திரையின் பலனாக உங்கள் மனதில் மிகுந்த நம்பிக்கை ஏற்படும். என் அருள் உங்கள் மீது முழுமையாக பொழியும். வேலை தேடும்போது நீங்கள் சில நேரங்களில் மோசடி செய்பவர்களை சந்திக்கலாம். அவர்கள் உங்களிடம் வேலை கிடைக்க வேண்டுமா, பணம் கொடு என்று கேட்கலாம். இவர்களின் பின்னால் போகாதீர்கள்.
இவர்கள் உங்களை ஏமாற்றிவிட்டு ஓடிவிடுவார்கள். உங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தை இழக்க நேரிடும். நேர்மையான வழியில் மட்டுமே வேலை தேடுங்கள். நான் உங்களுக்கு உரிய வழியில் வேலை தருவேன்.
என் குழந்தைகளே, வேலை தேடும் போது உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து அழுத்தம் வரலாம். இவ்வளவு நாளாக வேலை தேடுகிறீர்கள், இன்னும் கிடைக்கவில்லையே என்று அவர்கள் கேட்கலாம். இந்த அழுத்தத்தால் நீங்கள் மந்தளர வேண்டாம். அவர்களிடம் பணிவுடன் பேசுங்கள். உங்கள் முயற்சிகளை அவர்களுக்கு விளக்கிச் சொல்லுங்கள். அவர்களின் பொறுமையையும் கேளுங்கள். குடும்பத்தில் அமைதி நிலவினால்தான் உங்கள் மனதும் அமைதியாக இருக்கும். இந்த 6 வார பூஜையின் கடைசி வாரத்தில் நீங்கள் தினமும் கந்த குருகவச மாலை படியுங்கள். இது அருணகிரிநாதர் இயற்றிய அற்புதமான நூல். இந்த மாலையின் ஒவ்வொரு பாடலும் என் மகிமையை விவரிக்கிறது. இந்த பாடல்களை படிக்கும் போது உங்கள் மனதில் என் நேரடி சந்நிதி ஏற்படும். நான் உங்கள் முன் நின்று ஆசி அளிப்பதை உணர்வீர்கள்.
என் அருமை பிள்ளைகளே, வேலை கிடைத்த பிறகு அதில் திருப்தி அடைந்து விடாதீர்கள். தொடர்ந்து உங்கள் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் துறையில் நடக்கும் மாற்றங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி செய்தால் உங்கள் வேலையில் மேலும் முன்னேற முடியும். நான் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பேன். வேலை தேடும் காலத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட பொறுமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை போன்ற குணங்களை வேலை கிடைத்த பிறகும் தொடர்ந்து பயன்படுத்துங்கள். இந்த குணங்கள் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் உங்களுக்கு பயன்படும். உங்கள் வெற்றிக்கு இவையே அடிப்படை. என் அன்பான பக்தர்களே, நான் உங்களுக்கு கொடுத்த இந்த 6 வார வழிபாட்டு முறையை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். உங்களைப் போலவே வேலை தேடி தவிக்கும் மற்றவர்களுக்கும் இந்த வழிமுறையை கற்றுக் கொடுங்கள். உங்களுக்கு கிடைத்த அனுபவத்தை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல கர்மா. இந்த நல்ல கர்மா உங்களுக்கு மேலும் நன்மைகளை கொண்டு வரும். நான் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஆசி வழங்குகிறேன். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கட்டும். வேலை விரைவில் கிடைக்கட்டும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவட்டும். எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலன்களும் கிடைக்கட்டும். என் அருள் உங்கள் மீது எப்பொழுதும் இருக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். வெற்றி நிச்சயம் உங்களது.